ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் பரணி. சண்டே ஈவினிங் வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல்லாகுளத்தில் இருக்கிற சிறுவர் பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். மதுரையில் வந்துட்டு பெருசாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு எக்கோ park, ராஜாஜி பார்க்கை விட்டால் வேறு வழி இல்லை. இங்கே வந்தீங்க அப்படின்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்துட்டு 10 ரூபா தான் வாங்குவாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, 10 ரூபா தான் வாங்குறாங்க. ரொம்பவே இந்த park க்ளீனாக இருக்கும். பார்க்குறதுக்கே இந்த அட்மாஸ்பியர் வந்துட்டு சூப்பராக இருக்கும். சுற்றி தெப்பக்குளம் அப்படின்றனால அந்த காற்று வந்துட்டு ரொம்பவே கூலிங்காக வரும். பெரியவங்களே வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும், நம்ம வந்துட்டு ரிலாக்ஸாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வரலாம். ப்ரைஸுமே ரொம்ப கம்மி. அதே மாதிரி இங்கே வந்துட்டு ராட்டனமாக இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் 30 ரூபாயிலிருந்தே உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட்டு இருக்கும். அதே மாதிரி எல்லா விதமான ராட்டினங்களுமே உள்ளே இருக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நான் வந்துட்டு 2-3 டைம் இந்த பார்க்குக்கு வந்திருக்கேன். நல்லா இருக்கும். உண்மையிலேயே வந்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கான இடம்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்துட்டு பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்றனால நீங்கள் கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ணலாம். அண்ணன் பையன் வந்துட்டு ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்கான் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அவர் நாளைக்கு ஊருக்கு போகிறாரு. அதனால சண்டேவே வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னனால நான், பையன், அம்மா, அண்ணன் பையன் 4 பேருமே வந்திருந்தோம். அவர் தான் வந்துட்டு இந்த ஊஞ்சல்லாம் விளையாண்டுட்டுருக்காரு. என்னோட பையனுக்கு இதிலலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால அவர் செல்லை நோண்டிட்டு தனியாக உட்காந்துருக்காரு. மெயினாக அண்ணன் பையனுக்காக தான் வந்திருந்தோம். நானுமே நல்லா என்ஜாய் பண்ணேன். எனக்கு வந்துட்டு ஊஞ்சல்னால் ரொம்ப பிடிக்கும். அண்ணன் பையன் ஊஞ்சல் விளையாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் நேரம் விளையாண்டேன். செம்ம Enjoyment டாக தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் இங்கே வந்து பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒர்த்தான பிளேஸுன்னு தான் சொல்லுவேன். அதுவும் மற்ற பார்க்கிலலாம் வந்துட்டு அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவாங்க. இங்கே வந்து கம்மி தான். 10 ரூபான்றது ஓகே தான். நம்ம வந்து ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதேமாதிரி ஊஞ்சல்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த பார்க்குக்கு போனேன் அப்படின்னாலும் நானும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவேன். ஊஞ்சல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுட் ஐட்டம்ஸும் இங்கே வந்துட்டு இருக்குது. அப்பளம், அப்புறம் வந்துட்டு ஸ்வீட் கார்ன், அப்புறம் மிளகா பஜ்ஜி, காளான், அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸுமே இங்கே இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கும். நாங்களுமே ஒரு சில பொருள் வந்துட்டு வாங்கியிருந்தோம். நாங்கள் என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளான், அப்புறம் மிளகா பஜ்ஜி, பொட்டேட்டோ ரோல் வந்துட்டு வாங்கியிருந்தோம். சாப்பிட்றதுக்குன்னு தனித்தனியாக இடம் வச்சுருக்காங்க. இந்த இடமே ரொம்பவே க்ளீனாக இருந்தது. ப்ரைஸுமே கம்மின்னு தான் சொல்லுவேன். மற்ற இடத்த காட்டிலும் இங்கே வந்துட்டு கம்மியாக தான் இருந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. மிளகா பஜ்ஜி மட்டும் கொஞ்சம் ஆறி இருந்தது. மற்ற எல்லாமே ஓகே தான், சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்துட்டு காளான் 60 ரூபா, அப்புறம் வந்துட்டு பஜ்ஜி 30 ரூபா, பொட்டேட்டோ ரோல் வந்துட்டு 60 ரூபா. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்துட்டு தனியாக சேர் போட்டு அழகாக உட்கார வச்சு சாப்பிட வச்சுருப்பாங்க. எல்லாமே தனித்தனியாக இருக்கும்.
இதுக்கு தனியாக அதுக்கு தனின்ற மாதிரி எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பாங்க. திங்ஸாக குழந்தைங்களுக்கு வந்துட்டு விளையாட்டு ஜாமான் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துட்டு வாங்கிக்கலாம். இந்த ஷாப் ஒன்று மட்டும்தான் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருப்பாங்க. வேணுங்கிற பொருள் வந்துட்டு நம்ம வாங்கிக்கலாம் குழந்தைங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா. அதே மாதிரி இந்த தெப்பக்குளத்துலேருந்து வர்ற காற்று தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய இடங்கள்ல park பார்த்தீங்க அப்படின்னா கொசு கடிக்கும். அந்த பிரச்சனை வந்துட்டு இந்த பார்க்கில் இருக்காது. கன் சூட்டுமே இங்கே இருந்தது. அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் ப்ரைஸ் 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் இதுவுமே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. லக்கி ட்ரா இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த பார்க்கை அழகாக காமிக்கணும்னு நினச்சிருந்தேன். ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். மதுரை மக்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் டைம் இங்கே வந்துட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதே மாதிரி 10 ரூபா கொடுத்து வர்றோம், நம்ம வந்துட்டு இந்த ராட்டனம் எல்லாமே நம்ம காசு கட்டி தான் இங்கே விளையாட முடியுமானா அப்படிலாம் கிடையாது. ஃப்ரீயாக விளையாடுற இடங்களும் நிறையாவே இருக்குது. ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு இருக்கும். ரைட் சைடில் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக உட்காந்து அமைதியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃப்ரீயான எல்லா ராட்டினங்களுமே இருக்கும். இதுதான் மெயின் பிக்சரே. இங்கே வந்துட்டு லெஃப்ட் சைடு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே காசு கட்டி விளையாடுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே இருக்கும். நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக விளையாடணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகே தான். நீங்கள் காசு கட்டி விளையாடணும் அப்படின்னாலும் இங்கே வந்துட்டு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஃப்ரீயாக மைண்டை வந்துட்டு எங்கேயாவது போய் என்ஜாய் பண்ணிட்டு வரணும், காசும் செலவழிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 10 ரூபா கட்டிட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா போதும். ஃப்ரீயாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். எவ்வளோ நேரம் வேணாலும் உள்ளே இருக்கலாம். வெளியிலேருந்து நீங்கள் வந்து என்ன சாப்பாடு வேணாலும் கொண்டுட்டு வந்து உள்ளே சாப்பிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நீட்டாக செம்மையாக இருக்கும். நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் park ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராட்டனம்லாம் நான் வந்துட்டு ஹையாக விளையாடுவேன், ரொம்ப எவ்வளோ தூரம் போனாலும் பயப்பட மாட்டேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த ராட்டனம் என்ஜாய் பண்ணலாம். செம்மையாக இருக்குங்க. நான்லாம் ராட்டனம் ஏறவே மாட்டேன், எனக்கு ரொம்ப பயம். நாங்கள் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு தான் வெளியில் வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் ரொம்பவே க்ளீனாக இருக்கும். நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த பார்க்குக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.